கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை சார்பாக தேசிய அளவிலான கருத்தரங்கம் பிரபல மகாராஷ்டிரா வணிகவியல் மற்றும் மேலாண்மை துறை சஞ்சீவனி பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடைபெற்ற இதில் இந்தியாவில் உள்ள பல்வேறு தொழில் முனைவு வாய்ப்புகள் குறித்து மதிப்புரை வழங்கப்பட்டது. கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை துறை மற்றும் மகாராஷ்டிரா சஞ்சீவனி பல்கலைக்கழகம் இணைந்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. மேலாண்மை துறை சார்ந்த மாணவர்கள் தொழில் முனைவோர்களாக மாறுவதில் உள்ள சவால்கள் குறித்து நடைபெற்ற இதில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மேலாண்மை துறை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் திருமதி சரஸ்வதி கண்ணையன் மற்றும் நிர்வாக செயலர் டாக்டர் பிரியா சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்தனர். இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பொன்னுசாமி முன்னிலையை வகித்தார். மேலாண்மை துறை தலைவர் சுதாகர் ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில் துறை தலைவர் மேகா அனைவரையும் வரவேற்று பேசினார். கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக தொழில் வல்லுநர் மற்றும் கல்வியியல் ஆலோசகர் சந்திரசேகர் மேனன் கலந்து கருத்தரங்க மலரை வெளியிட்டார். தொடர்ந்து மாணவ மாணவிகளிடையே பேசிய அவர், புதிய தொழில் முனைவோர்களாக மாறுவதில் உள்ள சவால்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களில் பணிபுரிவது என இருவேறு துறைகளில் உள்ள வேறுபாடுகள் குறித்து பேசினார். புதிய சிந்தனைகளை எளிதாக வெளிப்படுத்தினால் புதிய தொழில் முனைவோர் வெற்றி பெறுவது உறுதி என கூறினார். புதிய தொழில் முனைவோர்களுக்கு உலகில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு நமது இந்தியாவில் வாய்ப்புகள் இப்பொழுது ஏராளமானதாக இருப்பதாக கூறிய அவர், அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில்தான் வெற்றி இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கம் வழங்கப்பட்டது. மேலாண்மைத்துறை இணை பேராசிரியர்கள் முனைவர் திலக் மற்றும் முனைவர் மல்லீஸ்வரி ஆகியோர் ஒருங்கிணைத்த இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மேலாண்மைத்துறை மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
குட் மார்னிங். என் பேர் டாக்டர் சந்திரசேகர். நான் வந்து ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட் எஜுகேஷனில் கன்சல்டன்ட். இன்னைக்கு ஒரு national conference Hindustan College of Arts and சயின்ஸில் நடத்துறதுக்கு நான் இங்கே ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கேன். இது ஒரு மிக சிறப்பான ஒரு கருத்து அரங்கு. ஏன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இன்றைய காலகட்டத்தில் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுங்கிறதும் லீடர்ஷிப்புங்கிறதும் இன்னோவேஷனுங்கிறதும் கிரியேட்டிவிட்டிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த டாப்பிக்கை எடுத்து மாணவர்களிடையேயும் மற்றும் பேராசிரியர்களிடையும் ஒரு கருத்தரங்கு நடத்துறதுல மிக பெருமைப்படுறேன். நிறைய பேர் வந்திருக்காங்க. பல கல்லூரிகள்ல இருந்து, பல ஸ்டேட்ல இருந்து வந்திருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த டாபிக்னால இந்த கருத்து மிகவும் பிரபலம் அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. I really respect, I really appreciate the management of Hindustan College of Arts and Science and also the co-sponsor, Sanjeevani University. I wish them a great luck in the days to come. Thank you very much.
Uh, Very good morning to all. Uh, Hindustan College of Arts and சயின்ஸும் Sanjeevani university Ahmed Nagar Maharashtra, இந்த இரு நிறுவனங்களும் சேர்ந்து ஜாயிண்டாக ஆர்கனைஸ் பண்ணுற நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் இது. அஹ் இந்த கான்ஃபரன்ஸுக்கு "Innovation, Technology, Leadership for Sustainable Development from Start Ups to Corporates" அப்படிங்கிற தலைப்பில் இருநூறுலேருந்து இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அவர்களுடைய கட்டுரைகளை சமர்ப்பித்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த கட்டுரைகளை இங்கே காலையிலிருந்து பிரசன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமுக்காக திரு ஆர் சந்திரசேகர் மேனன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விழாவை துவ- துவக்கி வைத்தார். அதற்கு முன்னால் ஆன்லைன் மூலமாக சஞ்சீவினி யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் நம்மளுடைய கலந்துரையாடி இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிச்சு வச்சாங்க. இந்துஸ்தான் காலேஜில் இப்போ ஒரு பிரசன்டேஷன் போயிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி சஞ்சீவினி யூனிவர்சிட்டிலையும் அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல பிரசன்டேஷன் போயிட்டு இருக்கு. இது இல்லாம ஆன்லைன் மோட்லயும் நிறைய பேர் பிரசன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் எதுக்காக நடத்தப்படுகிறது அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டும் ஃபேக்கல்ட்டிக்கும் இந்த டாபிக்ல வந்து ஒரு அவேர்னஸ் ப்ளஸ் அதை ஒரு ரிசர்ச் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுக்குறோம். இந்த ரிசர்ச் பண்றதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. They are able to identify opportunities, look down what developments can happen in the current industry. அது வ- வர்றதுனால அடுத்த சந்ததியருக்கு எப்படி இந்த டாபிக் மூலமா ஒரு ஒரு லீடரா இருக்கணும்னா என்ன தேவை, ப்ளஸ் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ல சஸ்டைனபிலிட்டி ரொம்ப முக்கியம், அந்த சஸ்டைனபிலிட்டிக்கு தேவையான முயற்சிகள் என்னென்ன எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஆய்வு கட்டுரைகள் நிறைய சமர்ப்பித்திருக்காங்க. ஸோ அந்த ஆய்வு கட்டுரை மூலமாக நமக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. இதனால வந்து இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு கம்பெனியில போய் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்ற பரிந்துரையும் இருக்கு. ஸோ அதனால தான் இந்த டாபிக் எடுத்து அஹ், இந்த வருஷம் நேஷனல் கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம். This will help a long way for the student as well as for uh, the faculty members to develop their acumen and the knowledge in the specific area and the skill set. So I congratulate the organizers of our department, uh, Tilak, who is here, who will be able to share some more information about this particular conference. Thank you.
Thank you.
ஆஹ் வணக்கம். ஆஹ் நான் doctor Tilak, department of business அட்மினிஸ்ட்ரேஷனில் one of the faculty.
இந்த நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வந்து எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணதுக்காக நாங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு thank பண்ணிக்கிறோம். அண்ட் மோரோவர் நாங்கள் இது வந்து ஒரு டூ மந்த்ஸாக நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா பேப்பர்ஸ் எல்லா காலேஜஸ்க்கும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். வேரியஸ் ஸ்டேட்ஸ்லேருந்து நமக்கு பேப்பர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அண்ட் மோரோவர் இதை நாங்கள் மட்டும் பண்ணல, எங்கள் கூட சஞ்சீவனி யூனிவர்சிட்டி ப்ளஸ் ஹிந்துஸ்தான் நாங்கள் ரெண்டு சேர்ந்தும் ரெண்டு யூனிவர்சிட்டி காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டி சேர்ந்து தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். So more than two hundred papers எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதோட ப்ரொசீடிங்ஸ் வந்து இன்னைக்கு நாங்கள் இஷ்யூ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ இந்த பேப்பர்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மோரோவர் இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் thanks.